நான் ஏதோ பொத்தா பொதுவா பேசுறேன்னு நினைச்சாதீங்க, ஆதாரத்தோட தான் பேசுறேன். ஏன்னா கலைஞருடைய மகன் நான், எதுவும் பொத்தா பொதுவாலாம் பேசிட மாட்டேன்.
எப்படிப்பட்ட தலைவர்கள் எந்த சூழல் வந்தாலும் சந்திப்பதற்கு எங்களுடைய இயக்க தலைமை வலுவாக இருக்கின்றது, உறுதியாக நிற்கின்றது. இரும்பு மனிதனை போல் எங்கள் முதல்வர் இருக்கின்றார்.
இங்கே பெரும்பான்மை மக்களுடைய கோரிக்கை என்ன? இந்த சிறுபான்மைக்கு கொடுக்கிற சலுகை எனக்கு கொடு, இந்த சிறுபான்மைக்கு இருக்கிற உரிமையை எனக்கு கொடு. அவன் மசூதி கோயில்ல அவனே வச்சிருக்கானே, என் கோயிலை நானும் பார்த்துக்கிறதுக்கு உரிமை கொடு. அவனுக்கு இந்தந்த சலுகை அரசாங்கம் ஸ்காலர்ஷிப் இதெல்லாம் கொடுக்குறியடா, அதை எனக்கும் கொடு. அவனை தேர்தல் வந்தா தூக்கி வச்சு கொண்டாடுறியே, அவன் மதத்தை எல்லாம் பாராட்டுறியே, அவனுக்கு பாராட்டு விழா சொல்றியே, அவன் ரம்ஜானுக்கும் அவன் கிறிஸ்துமஸுக்கும் நீ வாழ்த்து சொல்றியே, அதே மாதிரி பைபிள் எனக்கும் ஒரு வாழ்த்து சொல்லிடுறேன், நான் சந்தோஷப்படுவேன்னு சொல்ற நிலையில நாம இருக்கமே, வெக்கம் வேண்டாம் நமக்கு? இது கேவலம் இல்லை? பெரும்பான்மையாக இருந்து கொண்டு சிறுபான்மை சமுதாயங்களை ஒப்பிட்டு பார்த்து அதே உரிமையும் சலுகையும் எனக்கு கொடு என்று கேட்கிற கேவலமான நிலையில நாம் இருக்கோம். காரணம் என்ன தெரியுமா? இந்து இந்துவாக வாக்களிக்காத ஒரே காரணத்தினாலதான் அப்படி இருக்கிறான். ஒரு தேர்தலில் மாட்ட நீ இந்துவா ஓட்டு போட்டு பாரு, இதை சொல்லுங்க, தமிழ்நாடு பூரா போய் சொல்லுங்க, ஒரு தேர்தலில் ஓட்டு போட்டு பாருங்க. சில பேர் வாயத்தர வாயத்தரன்னா வாயை திறக்கவே மாட்டாங்க. பல சமயங்களில் டாக்டர்ஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு போறப்ப இந்த சூசைட் கேஸ் எல்லாம் வரும், மருந்து குடிச்ச கேஸ் எல்லாம் உள்ள டியூபை விடுவார் டாக்டர், வாயத்தர வாயத்தரன்னு திறக்க மாட்டார். ஒரு செகண்ட் டாக்டர் அந்த மூக்கை பிடிப்பார், டக்குன்னு மூக்கை பிடிச்ச உடனே அடுத்த செகண்ட் ஆன்னு வாயை திறந்துடும். அவனு திமுக காரன் அப்படிதாங்க, நீங்க மூக்கை பிடிச்சா வாயை திறக்கிறவன் தான் திமுக காரன். ஓட்டை இந்து இந்துவா போடுங்க, ஓட்டை மாத்தி போடுங்க, அதுக்கப்புறம் அவன் என்ன சொல்றான்னு பாருங்க. இந்து இந்துவா ஓட்டு போட்டா என்ன ஆகும் தெரியுமா? இந்து இந்துவா வாக்களிச்சால் தமிழ்நாட்டில் என்ன ஆகும் தெரியுமா? பழனி பாத யாத்திரைக்கு ஐயா அப்பா ஸ்டாலின் நடந்து போவார் விரதம் இருந்து. ஒரு தடவை ரம்ஜான்ல மாத்திரம் கஞ்சி குடிக்கிறீங்க அப்படின்னு கருணாநிதி மேல விமர்சனம் வரும்போது அவர் சொன்னார், திருவாரூர் தேன்குழலும் பழனி பஞ்சாமிர்தமும் நான் பார்க்காததா, நான் திங்காததா, அதை தின்னு தொலைக்க வேண்டியதானே, அதையும் பாராட்டி பேச வேண்டியது பண்ண மாட்டேங்கிறேன்றதான பிரச்சனை. பழனிக்கு பாத யாத்திரை ஸ்டாலின் போவார். எங்க அக்கா கனிமொழி வீரபாண்டி தீமிதி திருவிழாவில் தீக்குழி இறங்கி பூக்குழி இறங்கி நடந்து போவாங்க. நம்ம அண்ணன் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை ஒழிக்கிறதா? நான் எப்ப சொன்னேன்? சத்தியமா நான் அப்படி சொல்லவே இல்லையே. பத்திரிக்காரன் திருச்சி போட்டான்னு பொய்ய சொல்லி திருப்பதியில போய் மொட்டை போட்டு வருவார். அப்படி நிலைமை தான் வரும். அவர் இல்லாத வரை நம்ம ஏளனம் செய்வார்கள், கேலி பண்ணுவாங்க. கருணாநிதி இந்துனா திருடேன்னு சொன்னார், தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் என்னை விட உங்களுக்கு நல்லா தெரியும். இந்துனா திருடேன்னார், நம்ம ஈன்னு பல்லிழிச்சோம்.
பல்லிழிச்சோம். கனிமொழி அக்கா சொன்னாங்க, திருப்பதி வெங்கடாஜலபதி சக்தி வாய்ந்த கடவுள் என்றால் அவரது கோவில் உண்டியலுக்கு போலீஸ் பாதுகாப்பு எதுக்குன்னு கேட்டுச்சு அந்த அக்கா. போலீஸ் உண்டியலுக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு கேட்டுச்சு. நான் கூட ஒரு கூட்டத்தில் பதில் சொன்னேன், முன்னாலாம் பக்தர்கள் கோயிலுக்கு வந்தாங்கக்கா பாதுகாப்பு தேவைப்படலை, இப்போ நீங்கள்லாம் கோயிலுக்கு வர்றதுனால பாதுகாப்பு தேவைப்படுது. இப்போ திமுக காரன் நிறைய கோயிலுக்கு வர்றான், சாமி அவனுக்கு இந்த தலைவரை நம்பலை, கடவுளை நம்பி வர்றான். ஆனாலும் அவனுடைய கேரக்டர் மேலே எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறதுனால போலீஸ் பாதுகாப்பு போட வேண்டியிருக்குன்னு சொன்னோம். எவ்வளவு துணிச்சல் பாருங்க, போலீஸ் பாதுகாப்பு எதுக்குன்னு கேட்க, திருப்பதி உண்டியலுக்கு ஏன் போலீஸ் பாதுகாப்பு? இதெல்லாம் ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தை புண்படுத்தாது, காயப்படுத்தாது. இப்படி பேசிதான் ஓட்டு கேட்பீங்களா நீங்க? நீங்க கட்சியாக இருக்கும் வரைக்கும் என்ன வேணாலும் செய்யுங்க சார். நீங்கள் ஆட்சியாளர்களாக வந்த பிறகு அனைத்து ஜாதி, அனைத்து மதம், அனைத்து தரப்பினருடைய வாக்குகளை பெற்று நீங்கள் மக்கள் பிரதிநிதியாக இருக்கும்போது எல்லா மதங்களையும் எல்லா ஜாதிகளையும் சமமாக பார்ப்பதுதானே ஒரு ஆட்சியாளனுக்கு அழகு. அங்கே உட்கார்ந்துக்கிட்டு நான் புண்படுத்துவேன், அங்கே உட்கார்ந்துக்கிட்டு நான் பாரபட்சம் பார்ப்பேன். என்ன வேடிக்கை விளையாட்டு பாருங்க, எவ்வளவு அக்கிரமம்னு பாருங்க. இதெல்லாம் எப்ப மாறும்? ஹிந்து ஒற்றுமையினாலதான் மாறும். ஹிந்து ஒற்றுமை எப்ப வரும்? இந்து உணர்வு இருந்தா தான் வரும். 1000 ஜாதிகள் நம்முள் உண்டு. இந்து மதத்துல ஜாதி அமைப்பு முறை என்பது நமக்கு சாபம் இல்ல, வரம் என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும். இந்த ஜாதியமும் குடும்பமும் தான் இத்தனை ஆண்டு காலம் நமது அந்நிய படையெடுப்பிலிருந்து காப்பாற்றியது இந்த ஜாதிகளும் குடும்பம் தான். இன்னைக்கு இதெல்லாம் ஒழிச்சிரும்னு நினைக்கிறான், குடும்பங்களை ஒழிச்சிரும்னு நினைக்கிறான். மாடர்னிட்டின்ற பேர்ல, நவீனம்ன்ற பேர்ல ஜாதிகளை ஒழிச்சிரும். ஜாதியை ஒழிச்சா குடும்பத்தை ஒழிச்சிடலாம், ஜாதியை குடும்பத்தையும் ஒழிச்சிட்டா இந்து தர்மத்தை ஒழிச்சிடலாம். இதெல்லாம் பிரச்சனையே இல்லை, ஈஸியா ஒழிஞ்சிரும். ஆனால் இந்த ஜாதி கட்டமைப்பு இருக்கே, இதுதான் இந்து தர்மத்தை காப்பாற்றி வைத்திருந்தது. குலதெய்வம் கோயில், ஒரு மாளிகாபூர்னால மீனாட்சி அம்மன் கோயிலை வந்து தாக்க முடியும், ஒரு ஸ்ரீரங்கம் கோயிலை வந்து அடிக்க முடியும், கஜினி முகமதுனால சோமநாதபுரம் ஆலயத்தை கொள்ளையடிச்சிட்டு போக முடியும். ஆனால் எத்தனை படையெடுப்பு வந்தாலும் லட்சக்கணக்கான குலதெய்வ கோவில்களை அவனால் தொடக்கூட முடியவில்லை என்கிற நிலை நம்மிட்ட இருந்ததே. அதனாலதான் இந்து தர்மம் வாழ்கிறது. டீசென்ட்ரலைஸ்ட், இது சென்ட்ரலைஸ்ட் இல்லை, டீசென்ட்ரலைஸ்டு ரிலிஜன். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, ஒரே கடவுளை 1000 பேர்ல சொல்லி சகஸ்ரநாமம் சொல்றோமே, இந்த டைவர்சிட்டிக்கே இது இருக்கிற டைவர்சிட்டி இருக்கிற எந்த ஒரு தர்மத்தையும் ஆன்மீகத்தையும் யாராலும் அழித்து விட முடியாது. ஆனால் இவர்கள் அதை அழிக்க பார்க்கிறார்கள். இது இருக்கிற வரைக்கும் அவனுக்கு பிரச்சனை. ஏன் பிராமின்ஸ் மேல திமுக இவ்வளவு கோபம்? இவன் தான் இந்து தர்மத்தை காப்பாத்தி வச்சிருக்கிறான்றதுனாலதான் இவ்வளவு கோபம். இவனை அழிச்சிட்டு அதையும் அழிச்சிடலான்னு நினைக்கிறான் அவன்.
அதனால இந்த கோபம். இந்த சமுதாயத்தின் வழிகாட்டிகளாக முன்மாதிரிகளாக இந்த சமுதாயம் இருக்கிறதே என்ற காரணத்தினால அவங்க மேல கோபம்.
தமிழ்நாட்டை மாதிரியா ஒரு கேடுகட்ட சர்க்கார், தேச விரோத சர்க்கார், மக்கள் விரோத சர்க்கார் வேற எங்கேயாவது இருக்குமா? இந்தியாலையும் இல்ல, உலகத்திலையும் இல்ல. அவ்வளவு மோசமான ஒரு அரசாங்கம். காரணம் மோசமான சீஃப் மினிஸ்டர். நமக்கு வாச்ச மாதிரி ஒரு கேவலமான சீஃப் மினிஸ்டர் வேற யாரும் இல்லை. அவருக்கு அவர் கட்சியில கட்டுப்பாடு இல்லை, அரசாங்கத்துல கட்டுப்பாடு இல்லை, வீட்டுல இப்படி ஒரு மனுஷனோட ஆட்சி நடக்குதுங்க. இலாக்கா இல்லாத மந்திரியா ஜெயில இருப்பாரா? இலாக்கா இல்லாத மந்திரி இருப்பாங்க, ஆனா ஜெயில இருக்க மாட்டாங்கல்ல. டிஜிபி போனா என்ன பண்ணுவீர் அதை சொல்லுங்க. எந்த 1440mbங்களா இல்ல வெறப்பா நின்று சல்யூட் அடிப்பீங்களா? அதை சொல்லணும். நீங்க இன்னும் கேஸ் போடுறதை பத்தி சொன்னாங்க. இப்ப நம்ம வேடசந்தூர்ல விநாயகர் சதுர்த்தி விசர்ஜனத்துக்கு 2018 பேசினதுக்கு என்ன சொன்னேன்னு தெரியுமா? ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு கேஸு, வேடசந்தூர்ல ஒரு கேஸு. நீங்க பார்த்தீங்கன்னா எனக்கு எதிராக எவ்வளவு கேஸ் இருக்கு தெரியுமா? இப்ப கள்ளி மந்தயத்தில் முந்தானா போட்டது 32வது கேஸ். கள்ளி மந்தயத்தில் இருக்கிற 220 ஏக்கர் கோசாலைக்கானது. 300 வருஷத்துக்கு முன்னாடி ஹிந்துக்களுக்கு அந்த கோவிலுக்கு எழுதி வச்சது. அதுக்கு ரிஜிஸ்டர்டு டாக்குமெண்ட் இருக்கு, கிஃப்ட் டீடு இருக்கு. ஆனா இந்த ரெண்டு திருடனுங்க ஒன்னா சேர்ந்து, ஒன்று நம்ம சேகர் பாபு, அல்லோலியா பாபு, ஆள் கடத்தல் பாபு, is a criminal. ஏன்னா நீ ஆள் கடத்தியிருக்கா, I have got proof. ஏன்னா அந்த பையன் ஒரு நாள் அந்த சதீஷ் ஃபோனில் அழுதான், அண்ணே எங்கள் அப்பாவையும் அக்காவையும் மெட்ராஸை விட்டு வெளியில் போகணும், இந்த போலீஸ் வந்து டெய்லி மிரட்டுதுன்னு. போலீஸ்க்கு தான் வேலை, என்ன பண்ணுறது, நான் இப்போ வெளியில் வரணுமேன்னு. உங்கள் வீட்டில் யாராவது ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷனில் கையெழுத்து போட சொன்னால் போடுவாங்களான்னு கேட்டேன். அக்கா போட்டுவிடுங்க அப்படின்னா. சரி வக்கீல் இன்னார போய் பாரு அப்படி பார்க்க சொல்லி ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் போட்டு சதீஷை வெளியில் கொண்டு வந்தவனே ஹெச் ராஜா தான். ஐயா ஜாக்கிரதையா இருங்கிறேன். இன்னைக்கு வந்து அரங்கன் கோவில்ல கோபுரத்தின் மதில் சுவர் இடிஞ்சு போயிருக்கு. இந்த ஆள் சொல்றான், வீட்டுல காரை விடுற மாதிரி வாயில என்னென்னவோ வார்த்தை வருது. ஏண்டா மானங்கட்ட பையில, அதுக்கு நீ எதுக்குடா அறநிலைத்துறை மந்திரி? யோசிச்சு பாருங்க. அறநிலையத்துறையை நாம தூக்கி எறியாவிட்டால் இன்னைக்கு இங்க அரங்கனுக்கு நடந்தது எல்லா கோவிலையும் நடக்கும். ஏனென்றால் 12/2/2018 Madurai branch of Madras high court மாண்புமிகு நீதியரசர் மகாதேவன் அவர்கள் ஒரு வரினாலும் அந்த மாதிரியாக மூஞ்சில காரி துப்ப வேற யாராலையும் முடியாது இந்த அறநிலைத்துறை மேல. அவர் என்ன சொல்றாரு? எந்த உயரிய நோக்கங்களுக்காக நம்முடைய முன்னோர்கள் அவர்களுடைய சொந்த நிலங்களையும் சொத்துக்களையும் கோவிலுக்காக எழுதி வைத்தார்களோ அந்த உயரிய நோக்கம் நிறைவேறும்படி தமிழகத்தில் ஒரு கோவில் கூட செயல்படவில்லை. போதுமா உனக்கு நீ வாங்கின சர்டிபிகேட்? அதுக்கடுத்து 7/6/21 சுவோமோட்டோ கேஸ் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஜஸ்டிஸ் மகாதேவன் அண்ட் ஜஸ்டிஸ் ஆதிகேசவலு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? All the JCs working under HRNC department are in dereliction of duties assigned to them. அறநிலைத்துறையில் இருக்கிற ஜேசிக்கெல்லாம் என்ன? கடமை தவறியவர்கள். ஏன்னா HRNC act section 70 அவங்க கேஸ் போட்டாங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல கூட ஸ்டே வாங்க முடியாது. HRNC ஆக்ட்ல அவ்வளவு வலிமையா இருக்கு. அதை நீ ஏதாவது ஒரு இதுக்கு பயன்படுத்தினியா? அதனாலதான் நம்ம மேதகு ஆளுநர் இந்த பசங்களுக்கு ஆளுநர் RN Ravi பேரை கேட்டாலே இந்த செஞ்சுருட்டான உடம்புல தேய்ச்சி விட்ட மாதிரி அறிக்கை. மேதகு ஆளுநர் என்ன சொன்னாரு? நான் எப்படி பொய்ய படிக்க முடியும் சட்டமன்றத்தில்? இந்த நாட்டில் தமிழகத்தில் கோவில்கள் சிறப்பாக இந்த அரசாங்கத்தால் திராவிடியன் ஸ்டாக்கால நடத்தப்படுகிறது அப்படின்னு. When 50,000 acres are under illegal encroachment. Times of India பத்திரிகைக்கு மேதகு ஆளுநர் என்ன கேட்கிறாரு? 50,000 ஏக்கருக்கு மேல் சட்டவிரோத ஆக்கிரமிப்பில் இருக்கும் பொழுது இந்த அரசாங்கத்தின் கீழ் ஹிந்து கோவில்கள் சிறப்பாக நிர்வகிக்கப்படுகின்றன நான் சட்டமன்றத்தில் எப்படி படிக்கிறது?
அடுத்து சொல்றார், இவங்க எப்பவும் சொல்லுவாங்க தமிழ்நாடு அமைதி பூங்கா. ஆளுநர் சொல்றாரு, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் லாக்அப் டெத்து, தெருவுலெல்லாம் கொலைகள். தென்காசியில தாசில்தார திமுகவோட பஞ்சாயத்து தலைவர் மணல் கடத்தலை தடுத்ததுக்காக வெட்டி கொள்றான். அங்க கிருஷ்ணகிரியில ராணுவ வீரரை திமுக பஞ்சாயத்து தலைவர் வெட்டி கொள்றான். அப்படி இருக்கிறது அமைதி பூங்கான்னு எப்படி சொல்லுவார்? அதனால சொல்றார், தமிழ்நாடு is lawless state, இங்க சட்டம் ஒழுங்கு இல்லை, அதனால நான் பொய்யை படிக்க மாட்டேன்னு சொன்னேன். இதை அமைதி பூங்கான்னு படிக்க மாட்டேன். இதை டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்தார். உடனே எல்லா பயலும் அலறான்.